ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஆவணி மாதவுடைய பலன்கள் போட போகிறோம். ஏன் ஆவணி மாதம் எடுத்திருக்கோம் அப்படின்னா, பொதுவாக ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் ஆவணி மாதம். பொதுவாக எல்லா கிரகத்தை விட சூரிய பகவானுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது எங்கே இருந்தாலுமே. ஸோ நம்ம இந்த ஆவணி மாதம் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சுப காரியங்கள், செயல்கள், ஒரு வீடு கட்டுறதோ, பால் காய்ச்சுறதோ, இல்லை திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்கிறதோ, எதுவும் செய்தாலும் அது வளர்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்கும். ஸோ அதனால நம்ம அந்த ஆவணி மாதத்தை நம்ம வந்து முக்கியமான மாதமாக எடுத்துக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நிறையா குழந்தைகள் ஆவணி மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஆவணி மாதம் பிறந்திருக்கீங்களோ அவங்க வாழ்க்கையை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் அரசு வேலை, அரசு சார்ந்த துறையில் இருப்பாங்க, இல்லை அரசு வேலையாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அரசு தொடர்பு அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக இருக்குங்க. செக் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஆவணி மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே நல்லதாக செய்ய போகுது. அந்த வகையில் நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. பொதுவாக காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், மோட்சம் சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம். இந்த மீனராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ஒரு 1க்கு 4 முறை யோசிச்சு செய்யக்கூடியவங்க. எந்த விஷயத்தையுமே 12ஆம் பாவகம் அதீதமாக செலவு செய்யக்கூடியவர்கள். காசு கையில் நிற்காது. பொதுவாக சேமிக்கும் தன்மை குறைவு இவங்கள்ட்ட, அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்க. அதே போல் உழைக்கக்கூடியவங்க. மீன் எப்படி ஒரு வேளை இருக்காத மாதிரி இங்கே உங்க அங்கே அங்கேன்னு எப்படியாச்சும் காசு பணத்தை ஈட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் எப்போவுமே ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க தான் அந்த மீன ராசிக்காரங்க. எப்போ துடிப்புடன் இருப்பாங்க. சரிங்களா? ஒரு சொல்கிற ஒரு விஷயம் சொன்னோம்னா அதை வந்து நம்ம கேட்க மாட்டாங்க, அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் செய்வாங்க. சரிங்களா? அனுபவங்கள் மூலமாக சில விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். சரியா? ஏன்னா உபயராசிங்கிறது அப்படி தான். ஒரு முடிவை சரியான முடிவை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தில் அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்பாங்க. சரி, அந்த தன்மை கொண்டவர்கள் மீனராசி என்பவர்கள். ஆனால் எந்த விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை நிலையாக நின்று அந்த குறிக்கோளை அடைஞ்சே தீருவாங்க. சரிங்களா? ஒரு முடிவு எடுக்கத்தான் தயங்குவாங்க, எடுத்த முடிவை என்ன பண்ணுவாங்க, அடைஞ்சே தீருவாங்க. அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள் இந்த மீனராசி அன்புகள். எப்படி மீன் வந்து அன்றாட உழைச்சிக்கிட்டே இருக்கும், இரையை தேடிக்கிட்டே இருக்கும், அதே போல் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். சரிங்களா? அதே மீன ராசிக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கையை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே ராகு இருக்கார்.
ராசிக்கு 3ல் ராசி அதிபதி குருவும் செவ்வாயும் ரிஷபத்தில் இருக்காங்க. ராசிக்கு 5ல் புதன் இருக்கார். ராசிக்கு 6ல் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் இருக்காங்க. ராசிக்கு 7ல் கேது இருக்கார். ராசிக்கு 12ல் சனி வக்கரமாக இருக்கார். பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் செவ்வாயோட சேர்க்கப்பட்டிருக்கிறார். சரிங்களா? உங்கள் ராசிலேயே ராகு இருக்காங்க. அப்போ ராசிலே எப்போ ராகு என்ட்ரி ஆனாரோ அந்த ஒரு வருஷமாக என்ன பண்ணிருப்பீங்க, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய சூழல் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு, பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு, உங்கள் முகம் வெளியே தெரியக்கூடிய வாய்ப்பு. அப்போ சோசியல் மீடியா, ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அது மூலமாக வெளியே வந்திருப்பீங்க மீனாசிக்கு நிறைய பேர். அப்படி இல்லைன்னா வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செஞ்சு போயிட்டுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஊரில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டீ கடை, ஒரு ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தன்மையை இந்த ஒன்றரை காலம் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஸோ இப்போக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக மாறும்பொழுது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் 3ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக வீடு சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அது மூலம் லாபம் கிடைக்கும். இப்போ ஒரு லேண்ட் வச்சுருப்பீங்க, முன்னாடி வாங்கியிருப்பீங்க, இப்போ அதிக விலைக்கு போகும், அது மூலம் லாபம் கிடைக்கும், காசு பணம் கேட்கும். இல்லை ஒரு பேங்கில் லோன் கேட்டிருப்பீங்க, இப்போ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இல்லை ஃபினான்ஸ் விட்டுருப்பீங்க, அந்த காசெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஃபேவரட்டாக முடிய போகுதுங்க. அதே போல் சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. சரிங்களா? சகோதரத்துக்கு உங்களுக்கும் உறவுகள் மேம்பாடு கிடைக்கும், சகோதர சகோதரி உதவு. சரிங்களா? அதே போல் குழந்தைகள் மூலம் ஆதரவு கிடைக்கும், குழந்தைகள் மூலம் நன்மை கிடைக்கும். சரியா? அதே போல் உங்களுக்கு 5ல் புதன் இருக்கனால கண்டிப்பாக சொந்த ஊரில் பூர்வீகத்தில் ஒரு மளிகை கடை வைக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஒன்று. யார் சாமி உத்தியோகமும் இல்லை, ஒன்றும் இல்லை, பிஸ்னஸ் காசு இல்லை, எப்படி பண்ணுறது, எப்படியோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி கிடச்சி வெளியே முன்பின் தொடர்பு இல்லாத கூட இல்லை வேற்று மாத்திரை கூட ஏதோ ஹெல்ப் பண்ணி ஒரு கடை வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதம் உங்களுக்கு உதவி கிடைக்க போகுதுங்க. அதே போல் இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு வந்து உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுத்துரும். அரசு சார்ந்த பணி, அரசு சார்ந்த வேலை இதெல்லாம் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகன டிரைவர்ஸாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு என்ன ஆகும், பெண்கள் சார்ந்த விஷயம் உங்களுக்கு ஆதாயம் முடியக்கூடிய அனுகிரகம் இருக்குது. சரிங்களா? அதே போல் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள் பெண்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வண்டி வாகன சேர்க்கைகள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாங்க. கடன் மூலமாக எப்படியோ வகையில் கடனை வாங்கியாச்சும் ஒரு வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே போல் 7ல் கேது இருக்கார். கண்டிப்பாக 7ஆம் அதிபதியான புதன் 5ல் இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வருங்க. குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப வருஷமாக இல்லை சாமி அப்படிங்கிறவங்களுக்கு காலபுருஷருக்கு 5ல் சூரியன் ஆட்சி பெறுவதால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கைமேல் வந்த பலன்லாம் கிடைக்கும். அதே போல் சண்டையால் பிரிஞ்சிருக்க கணவனை சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பிரிந்த டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம் செய்யலாமான்னு சாமி யோசிக்கிறவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். ஸோ இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலுமே நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கும். இடம் சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, சூப்பராக இருக்கும்.
பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இருக்கா, வந்துடும். இல்லை இப்போ பணம் வந்து பெண்டிங் கிடக்கா, பேங்கில் லோன் போட்டுறீங்களா, கொண்டு வரலையா, சேங்ஷன் ஆயிரும். இல்லை ஒரு ஜுவல்ஸ் வாங்கணுமா, நகை வாங்கணுமா, கண்டிப்பாக வாங்குவீங்க. தங்க ஆபரண சேர்க்கை, வெள்ளி வாங்கின பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அதே போல் பழைய வீடு இருக்கா, இடிச்சுட்டு புதிய வீடு கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வரும். ஸோ இடம் சார்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யோகமான அமைப்பு வருது. அதை மிஸ் பண்ணாமல் வாங்கி போடுங்க, சரிங்களா? அதே போல் ஏன்னா மீன் ராசிக்கு ஏழரை சனியில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க. கண்டிப்பாக இதை வந்து சுப செலவாக மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அதனால் கண்டிப்பாக இடம் சார்ந்தும் சரி, வீடு கட்டுறது சார்ந்தும் சரி, கண்டிப்பாக செய்யுங்க. அது சுப செலவாக போயிடும், உங்களுக்கு நன்மையை முடியும். அப்படிலாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்யுங்க. இது நம்ம சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன் தான். இப்போ ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு சுய ஜாதகம் உண்டு. அதில் லக்கணங்கிறது விதி, சந்திரங்கிறது உடல், தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ எந்த தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுங்க. ஏன்னா தசாபுத்தி தான் கரண்டில் என்ன பிரச்சனை, கரண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம என்ன முடிவு எடுக்குங்கிறது கரண்ட் தசாபுத்தி வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு மனிதன் பிறந்த வாழ்க்கையில் தசாபுத்தி வந்து நல்லா இருந்துட்டால் போதும். ஏன்னா ஜாதகமான கிரகங்கள் தசாபுத்தி வச்சுன்னா படிப்படியாக முன்னேறி கோடீஸ்வர நிலை கூட கொண்டு போவோம். ஆனால் சாதகம் இல்லாத கிரகங்கள் தசாபுத்தி நடந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டால் முன்னுக்கு வர முடியாது. ஸோ அதுதான் நம்ம வந்து ஜோதிடர்கள்ட்ட நம்ம ஆய்வு பண்ணி நம்ம என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன முடிவு எடுக்கணும், என்ன பரிகாரம் பண்ணணும் செய்து கேட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட்டாக முடியும், சரிங்களா? தொடர்ந்து நமக்கு நிறையா மீனாட்சி நண்பர்கள் தொடர்ந்து ஜாதகத்தை அனுப்பி நமக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றியை சொல்லிவிட்டு, அதே போல் ஆவணி மாதங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சுபமான காலம், சரிங்களா? நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடைபெறும். அதே போல் வருமானம் சார்ந்த விஷயங்கள் லாபத்தை கொடுக்கும், சேமிக்கும் ஆற்றலையும் தன்மையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் கொடுத்தே தீரும்.